வணக்கம் தோழர்களே, Urakkap pesuvom. இது மனித உரிமைக்கான குரல். முட்டாள் சங்கி, முரட்டு பீசு, அறிவில்லாதவன், கூறு கெட்டவன், எப்படி வேணாலும் சொல்லல இவங்களை. ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்க வந்து கலவரத்தை தூண்ட முடியாதோ, எங்க மக்களை வந்து மதத்தால் வேறுபடுத்தி ரத்த ஆறு ஓட வைக்கணுமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு அலையிறவனை எப்படி வந்து நாம வந்து ஒரு மரியாதையா சொல்றது? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கோயம்புத்தூர்ல ஒரு பாஜக நிர்வாகி மாட்டு பிரியாணி விற்கக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தரை போய் மிரட்டி அது பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது கோயம்புத்தூர்ல கணபதி பக்கத்தில் உடையாம்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஏரியா. அங்கே வந்து ரவி ஆபிதா அப்படிங்கிற கணவன் மனைவி ரெண்டு பேர் வந்து தள்ளுவண்டி கடை போட்டிருக்காங்க. அந்த தள்ளுவண்டி கடையில் பீஃப் பிரியாணி, மாட்டுக்கறி விற்கிறாங்க. இப்போ இந்த மாட்டுக்கறி வந்து விற்கக்கூடாது, மாட்டுக்கறி பிரியாணி விற்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பிஜேபி முரட்டு சங்கி போய் அவங்களோட கலவரத்தில் ஈடுபடுறாரு. கொலை மிரட்டல், பயங்கரமாக மிரட்டுறாங்க. இந்த இடத்துல வைக்கக்கூடாதுன்னு என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன்னு பார்க்குறியா, நான் சொன்னால் கேட்க முடியாதா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அப்போ அந்த ரவி அவர் கூட கொஞ்சம் பம்பறாரு, இவங்களோட எதுக்கு வந்து பம்பு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பாலிசாக பேசுறாரு. ஆனால் அங்கிருந்த அந்த பெண் ஆபிதா ஒரு பெண் சிங்கமாக கர்ஜிக்கிறாங்க. இங்கே பாருங்க, எங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை நாங்கள் செய்கிறோம், வேணுங்கிறவங்க வாங்கி சாப்பிட்றாங்க, வேண்டாதவங்க போயிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் யாரையும் வந்து கையை பிடிச்சி இழுத்து மாட்டுக்கறி பிரியாணின்னு சாப்பிடுங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லி ரொம்ப வீரமாக பேசுகிறாங்க. அந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
நான் உன்னை என்ன சொன்னேன், வேற எந்த கடை வேணாலும் பீஃப் பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு.
எம்ஆர்ட்டு அவர்கிட்டையும் கேட்டுங்கண்ணா.
மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க,
அண்ணா நாங்கள் யாரும் வற்புறுத்து கிடையாதுண்ணா.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மறுபடியும் கடை போட்டுக்கிறாங்க. மறுபடியும் நீங்க வந்து கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
நீ பேசாம இரு.
சத்தம் போடாது. சிவனுக்கு
நீ கூப்பிடு
வாங்க, இப்போ வாங்க. கடை போட்டுக்கிற அப்புறம் ஒவ்வொருத்தோடு அப்புறம் ஒருத்தன் ஒருத்தன் அதே அதே போட்டே இருப்பா.
கூப்பிடு. மொட்டார்னு.
எல்லாம் மாட்டுக்கறி போடுவோம், கடை போடுவோம், அப்புறம் ஒவ்வொரு வருஷம் வந்துருக்கு.
மீன் கடை போட்டதெல்லாம் தப்பு இல்லையாமா? பீஃப் கடை போடுறதா தப்பாமா?
வாங்க போகல.
இவங்களுக்கு ஆகாதுனாக்கா எதுவுமே ஆகாதாமா?
நான் மாரப்ப கவுண்டரே கேட்டேங்கண்ணா.
அப்ப ஆகாதுன்னா எல்லாத்தையும் எடுக்க சொல்லு.
மாரப்ப கவுண்டரே கேட்டு தான் போனார். அவரும் சரி தான் போனார். நான் யாரும் கேட்காம போட கிடையாதுங்க. ஆ சரிங்களா? என் பொழப்பு நீங்கள் அழுகுறீங்க என்னன்னா சுப்பிரமணியண்ணா.
உழப்பில் எடுத்து பீஃப் பிரியாணி போடாதுன்னு சொல்றேன். இட்லி போட, தோசை
அப்ப மீன் போட
அண்ணா
போட, வேற எனக்கு வேணா போட சொல்லு.
வேண்டாம்னு சொல்லு, மீன் எல்லாம் போட வேண்டாம்னு சொல்லு.
அண்ணா எல்லாமே கவுச்சி தானா? எல்லாமே கவுச்சி தான் சுப்பிரமணியண்ணா. என்னண்ணா நீங்கள்?
கண்ணு ஆகாதுன்னு ஆகாது. அப்புறம் நீ அப்புறம் நல்லா கேட்டா அப்புறம் நான் பைத்தியர்னு ஊருக்குள்ள இருக்கிறத.
அந்த வீடியோவை பார்த்தீங்களா தோழர்களே? இது ஜனநாயக நாடு தானே அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. ஏன்னா ஜனநாயக நாட்டில் யாரும் எந்த சாப்பாட்டு வேணாலும் சாப்பிடலாம். அதாவது அரசாங்கம் தடை செஞ்சது போக எதெல்லாம் அனுமதிச்சிருக்குதோ அதையெல்லாம் நம்ம சாப்பிடலாம். இந்த மாட்டுக்கறி இப்போ உணவு பட்டியலில் தான் இருக்குது. அது சாப்பிட்றதுல இந்த பிஜேபி சங்கிக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன கேட்குறேன்னா, பிஜேபி இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறீங்கல்ல, சில மாநிலங்களில் நீங்கள் ஆட்சியிலும் இருக்கிறீங்க, எல்லா மாநிலங்களிலும் உங்களுடைய அமைப்புகள் இருக்குது. தெலுங்கானா மாநிலத்தில் மேடக் அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு ஊர், அது தொகுதி, சட்டமன்ற தொகுதி கூட, அங்கே தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய மாட்டு இறைச்சி உற்பத்தி கூடம் இருக்குது. 400 ஏக்கருக்கு மேலே பெரிய ஃபேக்ட்ரியா. அந்த ஃபேக்ட்ரி மூட சொல்லி போய் போராடலாம்ல நீங்கள்லாம்.
அடுத்து மகாராஷ்டிராவில் இருக்குது பெரிய ஃபேக்டரி இருக்குது. அதாவது இந்தியாவில் இருக்கிற பெரிய ஃபேக்டரிகள் மாட்டு இறைச்சி உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகளை 10% இந்துக்களோடது. இப்போ அதில் முக்கியமான சொல்கிறேன் பாருங்க, அல்நூர் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி, அது எங்கே இருக்குன்னா உத்தரப்பிரதேசத்தில் முஜாப்பூர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. இந்த முஜாப்பூர் நகரில் தான் முஸ்லீம்களுக்கு எதிராக மிகப்பெரிய கலவரத்தை தோன்றுனாங்க அண்மையில் இந்த பிஜேபிக்காரங்க. அடுத்தது உத்தரப்பிரதேசத்தில் உன்னாவ் அப்படிங்கிற ஒரு இடத்துல மாட்டுக்கறி வச்சிருந்தா ரெண்டு தாழ்த்தப்பட்டவங்களை அடிச்சே கொன்னாங்க அந்த உன்னாவ் மாவட்டத்தில். அந்த உன்னாவ் மாவட்டத்தில் தான் ஒரு பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனி இருக்குது, மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் பண்ணுற ஒரு கம்பெனி இருக்குது. அப்போ அந்த கம்பெனி போய் அடிச்சு உடைக்க வேண்டியதானே, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? அந்த கம்பெனி முன்னாடி போராட்டம் நடத்த வேண்டியதானே? மாடு வந்து பசு வந்து கோமாதா, அது வந்து தெய்வம், அது வந்து நீங்கள் கொல்லக்கூடாது, அதனுடைய கறி நீங்கள் ஏற்றுமதி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அங்கே போய் போராட்டம் நடத்த வேண்டியதானே? ஏன் தமிழ்நாட்டில் நாமக்கல் இருக்குதே, ஏஓவின்னு ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி இருக்குதே, கோழிக்கறி மாட்டுக்கறி எல்லாம் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களே, அங்கே போய் இந்த கம்பெனி முன்னாடி நின்று போராட்டம் நடத்த வேண்டியதானே? அந்த கம்பெனி மூட சொல்ல வேண்டியதானே? அப்போ உங்களுடைய எதிர்ப்பை எங்கே காட்டுறீங்க? சாதாரண கூலி ஏழை மக்களிடம் காட்டுறீங்க, முஸ்லீம் கூட்டத்தில் காட்டுறீங்க. அதாவது இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களாக அடித்தட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் கிட்டையும் ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்டையும் தான் உங்களுடைய வீரத்தை காட்ட முடியுமா? ஏன் பெரிய பெரிய முதலாளிகிட்டையும் உங்கள் வீரத்தை காட்ட முடியாதா? இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற அரசாங்கமும் எப்படிப்பட்ட அரசாங்கமாக இருக்குது? மோடி அரசாங்கம் கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாகவும் கூலி ஏழை தொழிலாளர்கள் நடுத்தர வர்க்கங்களுக்கு எதிராகவும் தான் இருக்குது, முஸ்லீம்களுக்கு எதிராகவும் தான் இருக்குது. அதைத்தான் ஒவ்வொரு சம்பவமும் பிரதிபலிக்குது. அப்போ இந்த பிஜேபி சங்கிட்ட நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்களாம் அங்கே போராட்டத்துக்கு போக வேண்டியதானே? இவங்க வந்து பாரத் மாதாக்கி ஜெயம்பாங்க, அதாவது பாரதம் வந்து ஒரு மாதா, அது வந்து ஒரு பெண், அது ஒரு தெய்வம்பாங்க. இவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்களை நிர்வாணமாக இழுத்துட்டு போவாங்க. மணிப்பூர் இழுத்துட்டு போனாங்க இல்லைங்களா, இரண்டு பெண்களை நிர்வாணமா, இவனே பாரத் மாதா கி ஜெயம்பா, இவனே இழுத்துட்டும் போவான். அடுத்து வந்து பெண்களை வந்து நதிகள் காவேரி, பொன்னி, கங்கை, யமுனா, சரஸ்வதினு சொல்லுவாங்க. இவனுங்களே வந்து பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணுவாங்க. கோவில் புனிதமானு சொல்லுவாங்க, அந்த கோயிலே வச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணுவாங்க. ஆசிபாங்கிற பொண்ணை காஷ்மீர்ல கோயில் வச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணிக்கணும் இல்லையா? அதே மாதிரி இங்கே காஞ்சிபுரத்தில் தேவநாதன் அப்படிங்கிற ஒரு குருக்கள், ஒரு ஐயர் கோயில் கருவறைக்குள்ளேயே கசமசா பண்ணலையா? அப்ப இதெல்லாம் எப்படி நடக்குது? இதெல்லாம் எப்படி அனுமதிக்கிறானுங்க இவனுங்க? அதுக்கெல்லாம் ஏன் பொங்குறது இல்லை? இப்போ இந்த மாட்டுக்கறி பிரச்சனையில இந்த பிஜேபி சங்கி, இந்த பொங்கு பொங்குற சங்கி அங்கெல்லாம் போய் பொங்கலாம்ல? பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனிலாம் இருக்குதுல்ல, கார்பரேட் கம்பெனிலாம் இருக்குதுல்ல, பெரிய கோடீஸ்வரர்கள் பெரிய முதலாளிகள் வச்சிருக்கிறாங்களே, அங்கெல்லாம் போய் பொங்கலாம்ல இவங்க? அங்கெல்லாம் பொங்க மாட்டாங்க. எங்க பொங்குவாங்கன்னா ஏழை மக்களிடத்துல பொங்குவாங்க. என்ன நோக்கம் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல மத கலவரத்தை தூண்டணும், அண்ணாமலை ஜெயிக்கணும், இது அவங்களுடைய திட்டம், இதெல்லாம் அவங்களுடைய அஜெண்டா. அப்போ அமைதியா இருக்கிற தமிழ்நாட்டுல எப்படியாவது கலவரத்தை தூண்டணும். இப்பதானே அந்த சீமான் பேசுன பெரியாரை பற்றி ஒரு அவதூறாக பேசுனது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சீமான் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து இப்படி பிஜேபி சங்கி இங்கே ஒன்று தொடங்கி இருக்கிறாங்க. அப்போ இந்த பிஜேபி சங்கிகளை வந்து கண்டிப்பாக தமிழ்நாடு அரசாங்கம் வெளியே நடமாட விடக்கூடாது. இப்போ இவர் மேலே வந்து வழக்கு கொடுத்துருக்காங்க. 4 வழக்கு இவர் மேலே பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த பிஜேபி சங்கியை கைது செஞ்சு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அப்பதான் இந்த மாதிரியான குற்றங்களை இந்த தமிழ்நாட்டில் குறைக்க முடியும். தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Urakkap pesuvom சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி தோழர்களே.